Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு என்னோடய day vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் நான் meeshoல ஒரு மூணு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதையுமே நான் இதில் ரிவீல் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பாருங்கள். அப்புறம் வந்து தீக்ஷியோட வீடியோ நிறைய இதில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நான் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி தீக்ஷோட வீடியோலாம் போடுவேன். இன்றைக்கி வந்து நாங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தோம். அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லட்டுமா, தங்கம்மா, தங்கமாடி, ஏ தங்கமாடி இவங்க. லட்டு கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டோம். சித்தி பார்த்திங்கன்னா மார்னிங் சமைச்சிட்ருக்காங்க. மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம meeshoல என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பூஜைக்கு தேவையான பொருள் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இது மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. இது உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் meeshoல வாங்கின ப்ராடக்ட்டு. அது எல்லாமே நல்லாயிருக்கு. அது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் என்னை கேட்டாங்க, நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குமே நான் நான் எனக்கு ஆர்டர் போட்டு நான் வாங்கி கொடுத்தேன். உண்மையாக நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு நம்ம விபூதி, குங்குமம், மஞ்சள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா வெயிட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி பார்த்துட்டு நீங்கள் இதுவும் எனக்கு சொல்லுங்கள். இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நான் டென் ஆஃப் டு டென் கொடுப்பேன். உண்மையாக இது ஒர்த்து. நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி பாருங்கள். உண்மையாக சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்துட்டு நான் இதில் இன்னர் வேர் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் meeshoல வந்து இது லைவ் ஷாப்பில் வாங்கினேன். லைவ் ஷாப்பில் வந்துட்டு ஒன் தேர்ட்டி நைனுக்கு நான் இது வாங்கினேன். நீங்கள் வந்துட்டு அப்படியே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இதில் கண்டிப்பாக ரேட் கொஞ்சம் கூட தான் இருக்கும். உண்மையாலுமே இது உண்மையாக நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதுக்கும் நான் வந்துட்டு டென் ஆஃப் டு டென் கொடுப்பேன். இது ஒன் தேர்ட்டி நைனுக்கு ஒர்த்து தான். கண்டிப்பாக நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இதில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இடத்துல கூடமே கிழிஞ்சில்லை, ஒரு ஓட்டை கூடமே இல்லை. நான் எல்லா இடத்துலையுமே பார்த்தேன். உண்மையாக இது நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களே இதுவுமே ட்ரை பண்ணுங்கள். நான் மூணுமே பிரித்து பார்த்தேன், உண்மையாக நல்லாயிருக்கு. நான் மறுபடியுமே இதை பாப்பாவுக்கு ரீஸ்டோர் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டி பாப்பா இருந்தாங்கன்னா இதில் வந்துட்டு ஏஜ் வைஸ் இருக்குது, எல்லா ஏஜ்லையுமே இருக்குது. ஒரு டென் நைன் வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ஏஜ் வீட்டில் உங்கள் வீட்டில் பாப்பா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி கொடுங்க. இது நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதையும் வாங்கி பாருங்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு தான் இதில் வாங்கினேன். கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் போட்டேன். டூ ஃபோர் சிக்ஸ் தான் நான் வாங்கினேன். இப்போ வந்து டூ டு சிக்ஸ்க்கு வந்துட்டு ரேட் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆஃபர் போயிட்டுருக்கு.
இதில் உண்மையாலுமே இது நல்லா இருக்குது. இதில் வந்துட்டு எல்லாமே ப்ளஸ் தான். எனக்கு இதுவுமே பிடிச்சிருக்கு. டென் ஆஃப் டு டென் தான். இதில் ஒன் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா லென்த்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது மட்டும் தான். மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. கொஞ்சம் லென்த்து தான் கம்மியாக இருக்குது. இதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பின்னாடி ஒன்று காமிக்கிற பாருங்கள், லைட் மாதிரி ஒயிட் கலரில். இதில் லைட்டுமே எரியுது. ஒரு ஒயிட் கலருக்கு பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட் எரியும். இது இதில் வந்துட்டு எந்த அளவுக்கு லென்த்து பாருங்கள். நான் இப்போ காமிக்கிறேன்ல அந்த அளவுக்கு தான் லென்த்து. அந்த பட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. நம்ம வந்து ஃபோன் அதில் வச்சுட்டு டைட் பண்ணிக்கலாம். அதில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எப்படி வேணால் ஃபோனை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். எப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம், ரைட்டு லெஃப்ட்டு நேராகவும் வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லாவே சூப்பராக இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஃபோன் லென்த்தே இருக்குது. பரவாயில்ல, அது ஒன்றும் ஓகே. நம்ம கையில் வச்சு ஸ்டாண்ட் எடுத்து நம்ம ஒரு ஸ்டூல் மேலே கூட வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கையில் எடுக்க முடியாத ஒரு ஸ்டூல்லையாச்சும் வச்சு கண்டிப்பாக நம்ம வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது இருக்குது பாருங்கள், இது ஃபோன்லேயே இருக்குல்ல, லென்த்து ஃபோனை இழுத்து நம்ம அதில் வந்து ஃபோன் உள்ளே வச்சு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கு. இது பாருங்கள், இதான் ஃபோன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. நான் இப்போ ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் ஃபோன் அட்ஜஸ்ட் பண்ணுறது. நம்ம வந்து இதை பேக்கில் கூட நம்ம வெளில எங்கன்னா போனால் கூட பேக்கில் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம பேக்லேயே வச்சுக்கலாம். எப்போ திடீர்னு வீடியோ எடுக்கலாம் கூட எடுத்துக்கலாம். உண்மையாக இது சூப்பர் தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீடியோ ஸ்டாண்ட்லேயே ஒரு கேமரா மாதிரி காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்ம நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணால் இது கனெக்ட் ஆகிடுது. கனெக்ட் ஆகி நம்ம கேமரா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம், இல்லை வந்து செல்ஃபி கூட எடுத்துக்கலாம். எனக்கு இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இது மூணுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சொல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தீக்ஷாவை பார்க்கலாம் வாங்க. லட்டு என்ன பண்ணுறாங்க வாங்க பார்க்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் காமிப்பேன். இவங்க என் லட்டா, இவங்க என் தங்க குட்டியா, இவங்க உங்க செல்ல குட்டியா, இவங்க எங்க பாக்குறாங்க? இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன், எங்கள் சித்தி ஊரில் இருக்கிற செடியெல்லாம் காமிச்சு. அப்போ வந்துட்டு இந்த பலா மரத்தை காமிச்சிருப்போம் இல்லைங்களா. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பலா மரம் பலாப்பழத்தை தான் நாங்கள் அன்றைக்கி அறுக்கிறோம். கட் பண்ணி ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போகிறோம். அது கட் பண்ணுறாங்க மேலே ஏறி. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
தண்ணி போடு வேலை.
இப்போ பலாக்காலாம் அறுத்தாச்சு. இது வந்து லைட்டாக ஒரு செங்காவாக இருக்கும். இன்னும் ஒரு வாரம் நம்ம இதில் வெயிலில் வச்சுட்டா பழுத்துரும். நம்ம கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது கட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ பலாப்பழம் கட் பண்ண கேப்லேயே நம்ம குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அடுத்து வந்துட்டு மீன் வறுத்துட்டு ஆம்லேட் போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். சரி வாங்க நம்ம போயிட்டு எங்கள் தாத்தா உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்ன பண்ணுறது?
நம்ம தாத்தா கிட்ட போயிட்டுருக்கோம். இவர் தான் எங்கள் தாத்தா.
நீ டாட்டா காட்டுவேன்.
ஹாய்
சைக்கிளை தள்ளி வந்து மேலே தள்ளுற நீ
ஹாய் சொல். தாத்தா வந்து என்கிட்ட தனிச்சி வந்து சைக்கிளை தள்ளிட்டான்றதை வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு.
சும்மா இரு. பாய் தான்.
நான் அதை கேட்காம ஹாய் ஹாய் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் பாய் பாயின்றாங்க. இது இப்போ காமிக்கிற பார்த்தீங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு சித்தி அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. போன வருஷம் தான் வீடு வந்துட்டு ஏற்ற மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணி போயிருக்காங்க. ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye bye.
பிரேக் இல்ல, மெரிச்சிருவேன்.